அவ்வளவுதான், மொத்தமா முடிச்சு விட்டீங்க போங்க அப்படின்னு சொல்ற மாதிரி கல்யாணம் ஆகலனா இனிமே ஓயோக்குள்ள காலை எடுத்து வைக்க முடியாது பாத்துக்கோங்க அப்படின்னு கப்புள்ஸ் எல்லாத்தையுமே சோகத்துல மூழ்கடிக்கிற விதமா இப்போ OYO நிறுவனம் ஒரு அதிரடியான அறிவிப்பை சொல்லிருக்காங்க.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
My dear couples, உங்க எல்லாத்துக்குமே ஒரு முக்கியமான அறிவிப்பு. அது என்ன அப்படின்னா, இதுக்கு மேல திருமணமாகாத ஜோடிகளுக்கெல்லாம் OYO ஹோட்டல்கள்ல அனுமதி இல்ல அப்படின்னு ஒரு பயங்கரமான ரூல அந்த நிறுவனம் அறிவிச்சிருக்காங்க.
அவ்வளவுதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
OYO தளத்தோட இணைந்து செயல்படுற ஹோட்டல்கள்ல இப்ப வரைக்குமே திருமணமாகாத ஜோடிகள் அனுமதிக்கப்பட்டுட்டு தான் வந்தாங்க. ஆனா இதோட நடைமுறையில இப்போ ஒரு புதிய மாற்றம் கொண்டு வரப்பட்டிருக்குது. அதாவது இதுக்கு மேல கப்பல்ஸ் நீங்க ஆன்லைன்லயே புக்கிங் பண்ணா கூட உங்களுக்குள்ள என்ன உறவு இருக்கு அதுக்கான ஆதாரத்தையும் கொடுத்தா மட்டும்தான் அவங்க உங்களை அனுமதி செய்வாங்க. இதுக்கு மேல கல்யாணமாகாத ஜோடிகளை OYO ரூம்குள்ள காலடி எடுத்து வைக்க விட மாட்டாங்களாம். முதற்கட்டமா இந்த ஒரு நடைமுறை உத்தரப்பிரதேச மாநிலம் மீரட்ல அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குது. படிப்படியா இது பெரும் நகரங்களுக்கு விரிவுபடுத்தப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. எதுக்காக சாமி இப்படி ஒரு திடீர் முடிவு அப்படின்னு யங்ஸ்டர் எல்லாம் இணையத்துல ரொம்பவே சோகமா கேள்வி எழுப்பிட்டு வரும்போது OYO ஹோட்டல்கள்ல திருமணம் ஆகாத ஜோடிகளை எந்த ஒரு கேள்வியுமே கேட்காம அலோ பண்ணிட்டு வந்ததுனால பல்வேறு அமைப்புகள் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. இதனாலதான் இப்படி ஒரு புதிய கட்டுப்பாட்டை OYO நிறுவனம் கொண்டு வந்திருக்கிறதாகவும் அவங்க சொல்லிருக்காங்க. அவ்வளவுதான், முடிச்சு விட்டீங்க போங்க, இனிமே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை கேட்ட இளைஞர்கள் எல்லாம் ரொம்பவே சோகத்துல ஆழ்ந்திருக்காங்க. இந்த ஒரு பயங்கரமான ரூலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கமெண்ட்ஸ எங்க கூட மறக்காம ஷேர் பண்ணிட்டு போங்க.
இமெயில ஆட்டைய போட்டு கோட்டையை கட்டிய மாடர்ன் டெக்னாலஜி கொள்ளையர்கள். கூட இருந்தே குழி பறிக்கிறதுங்கிறது இதுதானா? ஓனருக்கு விசுவாசமா இருக்கிற மாதிரி இருந்துகிட்டு என்னென்ன வேலையை பார்த்திருக்கானுங்க. திருவள்ளூர் மாவட்டம் திருமழிசையை அடுத்த அரண்வாயல் பகுதியில ரோஸ்குமார் என்பவர் கழிவற செப்டிக் டேங்க் மற்றும் பாதாள டேங்குகள் அமைக்கும் தொழிற்சாலை நடத்திட்டு வராரு. இந்த கம்பெனியில கடந்த சில வருடங்களா கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த சண்முகம் மற்றும் முருகன் இருவரும் வேலை பார்த்துட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் கடந்த சில மாதங்களாகவே கம்பெனிக்கு வரக்கூடிய ஆர்டர்கள் வெகுவா குறைஞ்சே காணப்பட்டிருக்கு. இதையடுத்து ரோஸ்குமார் என்ன காரணம்னு ஆராய்ஞ்சு பார்த்திருக்கிறாரு. அப்போதான் அவரே அதிர்ச்சி அடைகிற வகையில தகவல் ஒண்ணு கிடைச்சிருக்குது. அதுலதான் தன்னோட கம்பெனியில வேலை பார்த்துட்டு வந்த சண்முகம் மற்றும் முருகன் ரெண்டு பேருமே இணைஞ்சு இங்க வரக்கூடிய கஸ்டமர்ஸோட தகவலை இமெயில் மூலமா திருடியது தெரிய வந்திருக்கு. அதோட இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து கிளாம்பாக்கத்துல தனியா ஒரு கம்பெனி நடத்தி வந்ததும் இங்க வரக்கூடிய கஸ்டமர்ஸுக்கு அவங்க கம்பெனியில இருந்து சேல் பண்ணி வந்ததும் தெரிய வந்திருக்கு. இதனால ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்ச ரோஸ்குமார் இது குறித்து காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்கிறாரு. மேலும் இது பற்றி தீவிர விசாரணை மேற்கொண்ட ஆவடி மத்திய இணையவழி போலீசார் சண்முகம் மற்றும் முருகனை கைது செய்து பூவிருந்தவல்லி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில அடைச்சிருக்கிறாங்க.